நான் அண்ணன் வீட்டு வாசல்படி தாண்டி உள்ளே நுழைந்த அடுத்த வினாடி எதிரே தரையில் அமர்ந்திருந்த என் அண்ணி செண்பகத்தின் கண்கள் குபுக்கென்று கொப்பளித்து கண்ணீர் அருவியாக கொட்டியது. ஏன் ஏன்? எனக்குள் பதற்றம் பெட்ரோலில் பட்ட தீயாக பற்றியது. நான் அண்ணன் அர்ஜுனன் வீட்டிற்கு அருகில் ஒரு சில கிலோமீட்டர்கள் தொலைவில் இருந்தாலும் வாரத்திற்கு ஒரு முறை இல்லையென்றாலும் மாதம் ஒரு முறை கண்டிப்பாக சென்று அண்ணன், அண்ணி, மகன், மருமகள், பேரப்பிள்ளைகளை நலம் விசாரித்து வருவது உண்டு. அப்படியே அண்ணன் குடும்பமும் என் வீட்டிற்கு வருகை. அப்படி இந்த முறை சென்றபோதுதான் அண்ணி அழுகை. அண்ணன் குடும்பம் என்னை விட வசதி. நான் அரசு வேலையிலிருந்து அகலக்கால் வைக்காம குப்பை காட்டுபவன். அண்ணன் அப்படி இல்லை. மகன் பல தொழில்களில் இறங்கி சில கோடிகளுக்கு சொந்தக்காரர். அண்ணிக்கு சர்க்கரை, இரத்த அழுத்தம் நோய்கள் உண்டு. அதன் ஏற்ற இறக்கங்களுக்கு ஏற்ப மாத்திரைகள் எடுத்துக்கொள்வதால் அவைகளின் வீரியம் கொஞ்சம் அதிகமானால் முகம் வாடியிருப்பாள். தற்போது அப்படியோ, அதன் தாக்கம் இந்த அழுகையோ சந்தேகம் வர அவள் எதிரே அமர்ந்து, என்ன அண்ணி? குரலை தாழ்த்தி மெதுவாய் கேட்டேன். சண்டை. துக்கம் தொண்டையை அடைக்க விம்மினாள். என்ன சண்டை? நான் சொல்றேன் மாமா என்று குரல் கொடுத்து கொண்டே அடுப்படியிலிருந்து மருமகள் வந்தாள். மாலினி நல்ல பெண், குடும்பத்திற்கு ஏற்ற குத்துவிளக்கு. திருமணம் முடிந்து 5 ஆண்டுகள் ஆகி 2 குழந்தைகள் பெற்றும் இதுவரை சண்டை சச்சரவு என்கிற மனக்கசப்பு இல்லை. தற்போது ஏற்பட காரணம்? கேள்விக்குறியாய் அவளை பார்த்தேன். மாமா செய்யறது கொஞ்சமும் சரியில்லை மாமா, மகன் கண்டிச்சார், அதனால வீட்டை விட்டு வெளியே போறேன்னு போயிட்டாரு மாமா. ரொம்ப ரத்தின சுருக்கமா சொன்னாள். அப்பனுக்கும் பிள்ளைக்கும் சண்டை என்றால் அண்ணன் இப்படி உதார் காட்டி இருக்கலாம் எனக்கு புரிந்தது. எங்கே போனார்? அண்ணியை பார்த்தேன். தெரியலையே துக்கமாக சொல்லி கையை விரித்தாள். பொய் மாமா, அவர் பெரிய பெண் வீட்டில் இருக்கார். அண்ணனுக்கு 2 பெண்கள், இருவருமே அக்கம் பக்கம் ஊர்களில் வசதியாக இருக்கிறார்கள். சரி, அண்ணன் கோபித்து கொண்டு செல்லும் அளவிற்கு என்ன சண்டை என்றேன். சொல்றேன் மாமா, நான் தாலி கட்டி இங்கே குடித்தனம் வந்த காலத்திலேருந்தே என் அம்மா, அப்பா, அண்ணன், தங்கைகள் யார் இங்கே வந்தாலும் அத்தை மாமாவுக்கு பிடிக்கிறதே இல்லை. ஏன், என்ன காரணம்? என் வீடு ஏழையாம், அதனால அவர்கள் இங்கே வந்தால் நான் அள்ளி கொடுத்து விடுவேன் என்கிற பயம். அப்படியா? எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. ஆமாம் மாமா, நான் வந்த நாள் முதலாய் அவர்கள் இந்த வீட்டிற்கு வந்தால் எங்களை ஓரக்கண்ணால் கவனிப்பு, ஜாடை மாடை பேச்சு. என் வீட்டுக்காரரும் இதெல்லாம் தப்புன்னு அப்பாவையும் அம்மாவையும் எத்தனையோ தடவை கண்டிச்சாரு.
இன்னைக்கு பொறுக்க முடியாம வார்த்தை தடிக்க பேசிட்டாரு. மாமா கிளம்பிட்டாரு என்று சொன்னாள். குடும்பத்துல சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வருவது சகஜம். ஆனா எதுவும் மற்றவங்க மனசை பாதிக்கிறதா இருக்கக்கூடாது. புகுந்த வீட்டுக்கு வந்தவள் பிறந்தகத்துக்கு அள்ளி கொடுக்கறதாய் நினைக்கிறதெல்லாம் தப்பு. அண்ணி, நீங்க திருத்திக்கோங்க. நான் அண்ணனை சமாதானம் செய்து அழைத்து வர்றேன் என்று கிளம்பினேன். 2 கிலோமீட்டர் தூரத்தில் வழியிலேயே என் அண்ணன் ஒரு மரத்தடியில் தனிமையில் அமர்ந்திருந்தான். என்னடா கோபமா? அருகில் சென்று அமர்ந்தேன். ஆமா. ஏன்? என் மான அவமானத்துக்கெல்லாம் அந்த சண்டாளிதான் காரணம். யாரு? மருமகளா? இல்ல, உன் அண்ணி. அதிர்ச்சியாய் பார்த்தேன். அவள்தான் அந்த பெண் வந்த நாள் முதலாய் பிறந்த வீட்டுக்கு அள்ளி கொடுத்து விடுவாள்னு அந்த வீட்டு மக்கள் இந்த வீடு வந்து நுழைந்தால் கண்ணில் விளக்கெண்ணெய் விட்டு கவனித்து ஜாடை மாடையில் திட்டுவதையே வேலையாய் வைத்திருந்தாள். நான் கண்டித்தும் கேட்கல. இன்னைக்கு மகன் தட்டி கேட்டதும் தாய்க்கும் மகனுக்கும் வாக்குவாதம். ஆயிரம்தான் இருந்தாலும் நான் கட்டின மனைவியை விட்டு கொடுக்க முடியுமா? நான் மகனை கண்டிக்க வாக்குவாதம். கிளம்பிட்டேன். சரி, நீரடித்து நீர் விலகாது, கிளம்பு. இல்லடா, நான் உன் அண்ணிய அந்த வீட்டை விட்டு வெளியே கிளப்பி தனி குடித்தனம் நடத்தணும் என்கிற முடிவோடு தான் வெளியே வந்தேன் என்று சொன்னான். தனி குடித்தனமா? மகன் மருமகளுக்கு என் மனைவி கோணல் புத்தி தெரிந்து போச்சு. இனி தொட்டதுக்கெல்லாம் சண்டை வரும், கசப்பு வரும். அவர்கள் வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்வதற்குள் நாங்க தனி குடித்தனம் போகலாம் என்கிற முடிவோடு தான் வெளியே வந்தேன். நீ என் மனைவியிடம் விஷயத்தை சொல்லி என்னிடம் கொண்டு வந்து சேர்த்துவிடு என்று சொன்னான். நீ சொல்றது நியாயம். வருமானம் வீடு, கிராமத்து பண்ண வீடு சும்மாதானே பூட்டி கிடக்கு. மகன் வீட்டிலேருந்து விவசாயத்தை பார்த்த நான் இப்போ என் சொந்த வீட்டிலேருந்தே பார்க்குறேன் என்று சொன்னான். மாமியார் மருமகளுக்குள் மனக்கசப்பு, குடும்பத்தில் குழப்பமென்றால் முதியோர் இல்லம் சென்று ஒதுங்கி முடங்காமல் இது நல்ல முடிவு.